வணக்கம். கோவிலூர் மடாலயம் வழங்கும் பெரிய புராண கதைகள். பெரிய புராண கதை பகுதியில இந்த முறை நாம கேட்க இருக்கிறது விரிதிரை சூழ் கடற்நாகை அதிபத்தற்கடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனாரால பாடப்பெற்ற அதிபத்த நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு தான். அதிபத்த நாயனார் அவருடைய பெயர்லேயே சிவபெருமான் மீது அவர் கொண்ட அதீதமான பக்தி வெளிப்படுது. சிவபெருமான் மேல அதிக பக்தி கொண்டதுனால அதிபக்தி நாயனார்னு இவரை மக்கள் அன்போடு அழைச்சிருக்காங்க. அதுவே பின்னால மருவி அதிபத்த நாயனார்ங்கிற பெயரா மாறிடுச்சு. சோழ நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினத்துல திருநுழைப்பாடிங்கிற கடற்கரை கிராமத்துல பிறந்தவர் தான் அதிபத்த நாயனார். மீன் பிடிக்கும் செம்படவர் இனத்தை சேர்ந்த அதிபத்த நாயனாருக்கு சிறு வயது முதலே சிவபெருமான் மேல அளவு கடந்த அன்பு. வளர வளர சிவபெருமான் மேல அவர் கொண்ட அன்பும் அளவு கடந்து பெருக ஆரம்பிச்சது. சிவபெருமான் மேல அவர் கொண்ட அன்புக்கு எது உதாரணம்னா, அன்றாடம் தான் கஷ்டப்பட்டு கடலுக்கு போய் வலை வீசி பிடிக்கிற மீன்ல நல்ல மீனை எடுத்து சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்யறது அதிபத்த நாயனாருடைய வழக்கம். அதிலும் குறிப்பா தன்னுடைய வலையில சிக்கிற மீன்கள்லேயே சிறப்பான மீன்களை அவர் சிவார்ப்பணம் செய்யறது தான் இதுல ரொம்பவே முக்கியமான விஷயம். கடவுளுக்கு செய்யற சேவையில அர்ப்பணிப்பும் அன்பும் இருக்கும் போதுதான் இந்த மாதிரியான ஒரு செயலை நம்மால செய்ய முடியும். அதிபத்த நாயனார் தன்னுடைய அன்பாலையும் அர்ப்பணிப்பாலையும் சிவபெருமானுக்கு சிறந்த மீனை அர்ப்பணமா கொடுக்கறத தன்னுடைய வழக்கமா வச்சிருந்தாரு. ஒரு சிறந்த மீனவனா இருந்த அதிபத்த நாயனார் அந்த பகுதியில் இருந்த மீனவ மக்களுக்கு தலைவனாகவும் இருந்தாரு. ஒரு சிறந்த தலைவனா இருந்து தன்னுடைய மக்களை சிறப்பாக வழிநடத்திட்டு இருந்தாரு. இப்படி இருக்கும்போது சிவபெருமான் அதிபத்த நாயனாருடைய பக்திய இந்த உலகறிய செய்ய சித்தமாகிறார். தொடர்ந்து பல நாட்களா அதிபத்த நாயனாருக்கு ஒரு சோதனையை கொடுக்கிறார். அது என்னன்னா, கஷ்டப்பட்டு கடலுக்கு போய் வலை வீசிய அதிபத்த நாயனாருக்கு அவருடைய வலையில எந்த மீனுமே சிக்கல. ஆரம்பத்துல சில மீன்கள் சிக்கின போதும் கூட அதையும் அவர் சிவார்ப்பணம்னு கொடுத்துட்டு இருந்தாரு. தொடர்ந்து மீனே சிக்கவே இல்லை. இந்த நிலையினால அவரை சார்ந்திருந்த மக்களும் அவருடைய குடும்பமும் ரொம்பவே பசியாலையும் வறுமையாலையும் கஷ்டப்பட்டாங்க. இதையெல்லாம் பார்த்த அதிபத்த நாயனாரும் பெரும் துயருக்குள்ளானார். ஆனா அதையெல்லாம் விட பெரிய துயரா அவருக்கு இருந்தது சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்யறதுக்கு எந்த மீனும் கிடைக்கலையேங்கிறது தான். இப்படி இருக்கும்போது பசியால் தளர்ந்த தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து அவருடைய மனைவி அதிபத்த நாயனார் கிட்ட வந்து, இன்னைக்காவது கடல்ல இருந்து மீன்களை பிடிச்சிட்டு வாங்க, நம்மளுடைய மக்களும் குடும்பமும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றாங்க. அதிபத்த நாயனாரும் சரின்னு சொல்லிட்டு கடலுக்கு மீன் பிடிக்க போறாரு. கடல்ல இந்த முறை அதிபத்த நாயனார் வீசின வலைக்கு ஒரு மிகப்பெரிய தங்க மீன் கிடைக்குது. அதுவும் தங்கத்துல வைரம், வைடூரியம், ரத்தினங்கள்னு பல ரகமான விலையுயர்ந்த கற்கள் பதிக்கப்பட்ட அந்த மீன் அவருடைய கைகளுக்கு கிடைக்குது. இதை பார்த்ததும் அவரை சுத்தி இருந்தவங்க எல்லாம் சொல்றாங்க, இந்த ஒரு மீனே போதும், தலைமுறை தலைமுறையா உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு இந்த ஒரு மீனே போதும்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா அதிபத்த நாயனார் அவர்களையெல்லாம் விட அளவு கடந்து சந்தோஷப்படுறாரு. அந்த வைர வைடூரியங்கள் பதிக்கப்பட்ட தங்க மீனை தன்னோட கைகள்ல எடுக்கிறாரு. சிவார்ப்பணம்னு சொல்லி சந்தோஷமா மறுபடியும் அந்த மீனை கடல்லையே போட்டுடுறாரு. இத பார்த்த மக்கள் அவருடைய உயரிய சிவபக்தியை எண்ணி வியந்து போறாங்க. அதே நேரத்துல அதிபத்த நாயனாருடைய பக்தியின் உச்சத்தை உலகுக்கே உணர்த்திய சிவபெருமான் பார்வதி தேவியோட காட்சி தர்றாரு. அதிபத்த நாயனாருடைய இந்த பேரன்ப உலகுக்கே உணர்த்திய சிவபெருமான் அவரை சிவபதம் அடைய செய்கிறார். அதிபத்த நாயனாருடைய குரு பூஜை ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு நடக்குது. இந்த குரு பூஜையின் போது தங்கத்தால் ஆன மீனை செய்து அதிபத்த நாயனாருடைய திருவுருவச் சிலையை கட்டுமரத்துல வச்சு எடுத்துக்கிட்டு போய் மீனை எப்படி அவர் சிவபெருமானுக்காக கடல்ல மீனை அர்ப்பணம் செஞ்சாரோ அதே மாதிரி அர்ப்பணம் செஞ்சு அதை எடுத்துட்டு வந்து சிவபெருமானுக்கு படைக்கிறத ஒரு திருவிழாவா கொண்டாடிட்டு இருக்காங்க அந்த பகுதி மக்கள். இந்த திருவிழா நாகப்பட்டினத்துல இருக்கிற காயரோகண சுவாமி கோவில்ல வச்சு ஒவ்வொரு ஆண்டும் வெகு சிறப்பாக நடைபெறுது. அது மட்டும் இல்ல, அதிபத்த நாயனாருடைய குரு பூஜை ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்துல அனைத்து சிவத்தலங்கள்லையும் கொண்டாடப்படுது.